கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 29ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 18ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். என் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றார். ஆமேன். மான்களை குறித்து நாம் பார்த்தோம் என்றால், காட்டிலே எவ்வளவு பெரிய மிருகங்கள் அதை தாக்க வந்தாலும் மிக சுலபமாக மிக வேகமாக ஓடக்கூடிய கால்களை கொண்டது இந்த மான்கள். அது மட்டுமல்ல, எதிரிகள் தம்மை துரத்த ஆரம்பித்தால் இது எப்படி போக்கு காட்டும் என்றே எதிரியால் கணிக்க முடியாது. ஒரு பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிற அடுத்த நொடியே இன்னொரு பாதையில் திரும்பிவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட மான்களின் கால்களைப் போல நம்முடைய கால்களை வலுப்படுத்துவேன் என்று இன்று நமக்கு இயேசு மகாராஜா வாக்கு கொடுக்கிறார். அப்படியானால் இது நாள் வரை நம்முடைய ஓட்டத்திலே நாம் ஓடிக்கொண்டிருந்தோம். அந்த ஓட்டத்திலே நமக்கு ஏற்பட்ட தடைகளினாலே, நமக்கு ஏற்பட்ட நஷ்டங்களினாலே நாம் களைப்படைந்து சோர்ந்து அமர்ந்து விட்டோம். ஆனால் இன்று எந்தெந்த காரியங்களின் நிமித்தம் நாம் சோர்ந்து அமர்ந்து விட்டோமோ அந்த முயற்சிகளை எல்லாம் இயேசு மகாராஜா இன்று முதல் புதுப்பிக்க தொடங்குவார். இன்று முதல் உங்கள் கால்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுப்பார், வலுவை கொடுப்பார், உற்சாகத்தை கொடுப்பார். மான்களின் கால்களைப் போல கடவுள் உங்கள் கால்களை மாற்றும் பொழுது உங்களுக்கு எதிரே யார் வந்தாலும் அவர்களை எல்லாம் நீங்கள் சுலபமாக மேற்கொண்டு விடுவீர்கள். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான உற்சாகத்தையும் வலுவையும் இன்று கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆகவே நன்றி செலுத்தி இன்று முதல் உங்கள் முயற்சிகளை மீண்டுமாக நீங்கள் எடுக்க தொடங்குங்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்திலும் கடவுள் கூட இருந்து அருமையாய் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா, எந்தெந்த காரணங்களினாலே இது நாள் வரை நாங்கள் தளர்ந்திருந்தோமோ, சோர்ந்திருந்தோமோ, எங்கள் கால்களை இன்று முதல் நீங்கள் மான் கால்களாக மாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அந்த வாக்கை நாங்கள் அப்படியே நம்புகிறோம். இன்று முதல் நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் நாங்கள் முழு வெற்றி பெறுவோம் என்று விசுவசிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் போது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் நமக்கு ஒரு சிறப்பான உற்சாகத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆகவே எல்லா முயற்சிகளையும் நீங்கள் நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் எடுங்கள். கடவுள் எல்லாவற்றிலும் கூட இருந்து உங்களை அருமையாய் வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.